ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி நான் ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே காவேரியோட வீட்டில் வந்து கங்காக்கும் காவேரிக்கும் ஒன்றா சீமந்தம் பண்ணிடலான்னு அவங்க அம்மா பேசினே இருக்கிற டைமில் கங்கா வந்து சொல்லும், அம்மா எனக்கு சீமந்தம் காவேரி கூடலாம் வேண்டாமான்னும் போது அதுக்கு பாட்டி சொல்லுவாங்க, ஏன்டி ஒரே செலவில் ரெண்டு பேருக்கும் முடிச்சிடலான்னும் போது அப்படியெல்லாம் ஒன்றா வேண்டாம், வேணுன்னா அவளுக்கு முன்னாடி வைங்க எனக்கு பின்னாடி வைங்கன்னும் போது என்னடி வந்து ஒரே பிரச்சனையாக இருக்குது, ஒரே செலவு பண்ணலாங்க்கா கங்கான்னும் போதுமா எனக்கு அதெல்லாம் வேண்டாம், அவளுக்கு பிறந்த நாள் கொண்டாடினீங்க, கல்யாண நாள் கொண்டாடினீங்க, இப்போ சீமந்தமும் செய்கிறீங்க, இப்போ எனக்கு வந்தால் எல்லா கிஃப்ட்டுமே அவளே எடுத்துப்பா, எனக்கு தனியாக இருக்கட்டும், என்னடி சின்ன பிள்ளை மாதிரி பேசுகிறேன்னு. ஆமாம் நான் சின்ன பிள்ளை தான், எனக்கு இப்படி தான் வேணும், எனக்கு தனியாக சீமந்தம் வச்சா வைங்க இல்லைன்னா வைக்காதீங்கன்னும் போது குமரனுக்காக இங்கே சரியான கோவம் வருது. இந்த கங்கா ஏன் இப்படியெல்லாம் பண்ணுதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலையேன்னு ஒரு இடத்துல கடுப்பாக போய் உக்காந்துடுறாரு. சொல்லிட்டு கங்கா கோவமாக உள்ளே போயிடும். என்ன சாரதா இவ பைத்தியக்காரி மாதிரி பேசுகிற அந்த கங்கா.